கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உங்கள் கேள்வி என்ன? கடவுள் கருணையாளரா? நீங்கள் நான் ஆமான்னு சொன்னால் தான் நீங்கள் இந்த கேள்வியெல்லாம் சொல்லணும், பதில் அடுத்த பதிலாம். நான் எதுனா சொன்னேன்னா அப்போ உங்களுக்கு தெரியுது கடவுள் கருணையானவர் இல்லை, எல்லாத்தையும் கொடுமையாக இது மாதிரி பூகம்பம் வச்சுக்கிறாரு, அது வச்சுக்கிறாரு. உங்களுக்கே தெரிஞ்ச பேர் என்ன ஏன் கேட்குறீங்க? உங்களுக்கு தான் தெரியுது இல்லை கடவுள் கருணையானவர் இல்லை. ஆ பிரச்சனை உங்களுக்கு எங்கேயும் ஆயிட்டுக்கிறீங்க. நீங்கள் சொல்லணும் கடவுள் கருணையாளர்னு யாரோ பச்சாங்க, நீங்கள் போ நீங்கள் பச்சிட்டீங்க சொன்னீங்க. கடவுளுக்கு எந்த குணமும் கிடையாது. கடவுள்னா கிடையாது எந்த குணமும். அவர் நல்லவரும் கிடையாது, கெட்டவரும் கிடையாது. அவர் கருணையாளரும் கிடையாது, வெறுப்பானவரும் கிடையாது, அழிப்பவரும் கிடையாது, ஆப்பவரும் கிடையாது. இப்படி நினச்சிக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க கடவுளை. அப்போ தான் நீங்கள் நிம்மதியாகவும் சரியாகவும் இருப்பீங்க. கடவுள் நான் கருணையாளர், நம்ம என்ன வேணால் கொலை பண்ணிட்டு போய் அங்கே போய் கடவுளே என்னை மன்னிச்சிருன்னு இல்லைன்னு நினச்சிருந்தீங்க வச்சுங்க. இது தந்திரங்களை கையாளுறது. கடவுள் கருணையாளரு அப்படின்னு சொல்லிட்டாக்கா நம்ம என்ன பண்ணுங்களாம்? இஷ்டத்துக்கே என்ன கருமத்தை என்ன செஞ்சு போட்டு கடவுள்கிட்ட என்ன சொல்கிறான்? கடவுளே நீ கருணையாளர் என்ன காப்பாற்று. புரியுதா? அப்படிலாம் கிடையாது. கடவுள் கருணையாளரோ இல்லையோ உன்கிட்ட தான் எல்லா குணமும் இருக்குது. கோளில் பொறியில் குணமில்லைவே. கோளில் பொறியில்லைன்னா கிடையாது, குணம் கிடையாது. கடவுள்கிட்டையும் கிடையாது. என் குணத்தான் அப்படின்னா குருன்னு ஒருத்தங்கிறான், அவங்ககிட்ட தான் எல்லாம் இருக்கும். அவங்ககிட்ட கருணை மட்டும் இருக்குமானா வெறுப்பும் இருக்கும். புரிஞ்சிச்சா? கடவுள்கிட்ட என்ன இருக்காதுன்னா கடவுளுக்கு எந்த குணமும் இல்லை, நிர்குணன். அதனால தான் அவன் பேர். கடவுளுக்கு என்ன பேர்? நிர்குண பரபிரம்ம கருணாகர. அவனுக்கு எந்த குணமும் இல்லைன்றதுனால தான் அவன் கருணையானவன். கருணையானவன்னா நீங்கள் என்ன நினச்சிக்கூடாதுன்னா, நீங்கள் கருணைக்கு ஒரு இலக்கணம் வச்சுக்கிறீங்களே, மாடு வந்து சாவுற மாதிரி இருந்தானா சாவ வச்சிடணும், ரொம்ப போராடினுங்கிறாங்க கஷ்டப்பட்டுங்கிறாங்களா, அவங்க துடி துடிக்கூடாது, டும்முன்னு சுட்டுணுன்றீங்களே, அது கூட கருணை தானே? இலக்கணம் வச்சுங்கிறீங்களே. அது மாதிரி இலக்கணத்துக்கு அப்பாற்பட்டவன் கடவுள். நீங்களா என்ன பண்ணக்கூடாது? கடவுள் சூன்யம், வெட்டவெளி, எங்குமா வியாபிச்சிருக்கு, சர்வ வியாபி. அதுக்கு எந்த குணமும் இல்லை, நிர்குணன் அது. சரியா? உனக்கு கருணை இருந்தால் உனக்கு கருணை அதிகமாகுது, உனக்கு கோபம் வந்தால் உனக்கு கோபம் அதிகமாகுது, உனக்கு ஏதோ இருந்தது என்ன என்ன உணர்ச்சி இருக்குதோ அதெல்லாம் அதிகமாகுது, அவ்வளோதானே தவிர அது வேலைன்னா இல்லை. அதுதான் படைச்சி காத்து அழிக்குது, மூவேலையும் செய்யுது. கடவுள் தான் படைக்குது, கருணையோடெல்லாம் படைக்கல, படைக்கிறதோட இயல்பு.
புரியுதா? கால் ஊனமுற்றவர்களை படைக்கலாமா? குருளை படைக்கலாமா? புரியுதா? கொடிய விலங்குகளை படைக்கலாமா? தேலை படைக்கலாமா? பாம்பை படைக்கலாமா? கருணையானவராச்சே, படைக்கிறது அவர் வேலையாச்சே, ஏன் தேலை படைச்சாரு? ஒருத்தர் சொல்லவே சொல்லிட்டான், என்னை படைத்து பெண்ணை படைத்தான் இறைவனும் கொடியவனே, இறைவனும் கொடியவனே. அவங்க அவன் பிரச்சனை இது. எனக்கு எனக்கு தேவதை வாழ்வது வீடல்ல கோயில், கடவுளின் கால் தடம் பார்க்கிறேன். புரியுதா? எனக்கு அதே பொம்பளை தான். அந்த பக்கம் கடவுள் கொடுமையானவன், இந்த பக்கம் தேவதை வாழ்றதுன்னா கிடையாது, வீடு இல்லை, கடவுளின் கால் தடத்தை பார்க்குறேன்றான் பொம்பளை கால்னு. அந்த அக்கா என்ன பண்ணலாம்? அதனால கடவுளுக்கு அந்த வேலையே கிடையாது. அவர் படைக்கிறது போகிறது சந்தோஷமாக இருக்குது, இதுதான் அவர் வேலை. நீ தான் என்ன பண்ணிக்கிறன்னா அவர் கருணையானவர், அது உனக்கு தெரியல, அதனால என்ன சொல்லிக்கிற அவரு கருணை அப்படிலாம் கிடையாது. ஆக்கல் அழித்தல் காத்தல் முத்தொழில் வந்து தான். ஆனால் அது கருணை எந்த எந்த பேஸும் கிடையாது. படைக்கிறது மட்டும்தான் படைக்கிறது தான், கா காக்கிறது மட்டும்தான் காக்கிறது தான். தேலையும் காப்பாற்றுவார். திருடனும் ஏன் வேண்டிக்கிறான்? கடவுளே இந்த வீட்டுக்கு போய் கண்ணக்கோள் வைக்கிறேன், திருடுறேன், யார்கிட்டையும் மாட்டிக்கூடாது, அடுத்த பொண்டாட்டி சைட் அடிக்கிறேன், லெட்டர் கொடுக்குறேன், அவங்க வீட்டுக்காருக்கு தெரியக்கூடாது, வேண்டிக்கிறேன்னா இல்லையா? நான் உணர்த்தும் புருஷனை வச்சுக்கிறேன், இல்லை உணர்த்த பொண்டாட்டியை வச்சுக்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் ரூமில் போய் தாங்குறோம், யாரும் வரக்கூடாது, வேண்டி பண்ண வேண்டிக்க மாட்டேன்னா எல்லாருக்கும் உதவுறாருன்னா நல்லவர் அவர் பேர், அவர் நல்லவரும் கிடையாது. அதனால் கடவுளை நீங்கள் எந்த லிஸ்ட்லையும் சேர்க்கவே கூடாது. அவர் பாட்டுன்னு அவர் இருக்கிறாரு, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர் உன்னை உண்டாக்குனாரு, நீ அவரை உணர்வியான்னு பார்க்குறாரு, உணர்ந்துட்டா அவரை கூட சேர்த்துக்கிறாரு, அவ்வளோதான் அவர் வேலை. அதனால் நீ எப்படி வந்த, என்ன பண்ண, அதெல்லாம் அவருக்கு அக்கறையே இல்லை. உண்மையிலேயே உன்னை நினச்சியா, உன்னை கொண்டாடினியா, நான் உன்னை படைச்சனே, உனக்குள்ளே இருந்தனே, நீ ஏன் உன்னை கவனிக்கல? உனக்குள்ளே தான் கிடையாது. உன் இதயத்தை யார் துடிக்கிறது? அதுதான். இப்போ கருணையாக துடிக்க வைக்கிறாருன்னா நீ கருணையாளனா இருந்தால் கருணையாக துடிக்க வைக்கிறாரு, கொலை பண்ணுறவனா இருந்தால் கொலை பண்ணுறவனா துடிக்க வச்சுக்கிறாரு, உன்னை ஏன் வாழ வச்சுக்கிறாரு? புரியுதா? அதனால் கடவுளுக்கெல்லாம் இலக்கணம் வச்சு விட்டு தர்க்கத்துக்கெல்லாம் என்ன கூப்பிடாத. தர்க்கமே இங்கே வர முடியாது என்னால். ஏன்? கடவுள் புரியாத ஒரு முட்டாள்கிட்ட போய் பேச அவன் பேசி நிற்பான். அவங்கெல்லாம் முட்டாள் பசங்க. இப்படியே சொல்ல, ஆமாங்க அப்போ பெரிய பெரிய மகான்கள்லாம் கடவுள் கருணையானவர் புக்கெல்லாம் எழுதிறாங்கன்னா இவன் மடையன், அவன் முட்டா பீஸு, நீ ஒத்துக்க மாட்டேன்ற. ஒரு கோடி பேர் ஒத்துக்கினாங்கன்றதாலாம் சரி கிடையாது ராஜா. இந்த உலக மக்கள் எல்லாம் ஒத்துக்கினாங்கன்னான்றதுனால அது உண்மை கிடையாது. உனக்கு உணர், நீ சொல்லுன்ற, நான் நம்ம ரெண்டு பேர் பேசிக்கிறேன் இப்போ. நான் சொல்கிறது என்ன முரண் பண்ணா இப்போ சொல்லு, புக்கெல்லாம் வேணாம். நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா? அவள் தான். உனக்குள்ள கடவுள் இருந்து இதயத்தை துடிக்க வைக்கிறார். நீ நல்லவனா கெட்டவனான்றது இந்த உலகம் சொல்ல போகுது. உனக்கு எப்படி இருக்கிறேன்னு கேட்குறேன். நீ சாட்டிஸ்ஃபைடாக வாழ்றியா? உனக்கு திருப்தி ஆகுதா? அவள் தான். உனக்காச்சு கடவுளுக்காச்சு டீலுன்ற நான். இங்கே மூணாவது ஆளுக்கு என்ன வேலை?
மூணாவது புக்கை படிச்சுட்டு கடவுள் நல்லவர்னோடனே அவர் அறிமுகமானார்னோடனே நீ இப்போ என்ன வந்து கேட்டுனுக்கிற? நான் சொன்னேன், நான் கேட்குறேன் கடவுள் கருணையானருன்னு. நான் சொல்லலை, அதனால் என்ன கேட்கக்கூடாது. ஏன் அவனும் வளர்னுக்கிறான். இது இப்போ கூட பாட்டு ஒன்று, என்னவோ நினைப்பில் ஏதேதோ செய்து பக்தி என்று உளறுகிறாய். பக்தியா இது? தேங்காய் உருளை தேங்காய் உடச்சி போட்டு ஒரு நல்ல தேங்காய் திருவி சாப்பிட்டுக்கலாம், புட்டு சுட்டு சாப்பிட்ருக்கலாம், சட்னி சுட்டு சாப்பிட்ருக்கலாம். இவ்வளோ வேலை இருக்குது, அதை விட்டு விட்டு உடச்சி உடச்சி வீணாக போட்டு வர தண்டம் முண்டம் இல்லை, அது பேர் பக்தியா இது? கேட்டால் அப்படியே கரடுமுடான தேங்காவை உடச்சா கூட உள்ள அழகான சொலை இருக்குதுன்னு சொல்லுங்கிறாங்க. எவ்வளோ காலமாடா சொல்லி நிற்பீங்க? எவனோ ஒருத்தன் வச்சா போதாதா கோயிலுக்கு போனால்? நீ ஏன் வர உடச்சிட்டு வரணுமா என்ன? யாருன்னா ஒச்சா கற்றுன்னு வந்துட வேண்டியது தானே. எப்போ கரடுமுடான தேங்காய்க்குள்ள மென்மையான சொலை இருக்குது, நீ ஏன் வாங்கி போய் வச்சேன்னு கேட்குறேன் நான். அது ஒரு வியாபார தந்திரம், வியாபாரம் நடந்துக்குது, அவ்வளவுதான். பக்தின்றது ஒரு தந்திர பொருளாக மாறிடுச்சு. பண்டமாற்று முறை அது மாதிரி ஒன்று அழிச்சா இன்னொன்று வரும், அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் அதை பண்ணுகிறாங்க. நல்லா இருக்குதுன்னா வச்சுக்கோ, வேணான்னா விட்டுரு. இல்லை நல்ல கருணை கருணையானு உங்ககிட்ட கடன் கேட்குறாரு, பிச்சைக்காரனா அவன். உன்னை நல்லா வச்சுக்கோ, அதான் பக்தி. உன்னை கொண்டாட்டமாக வச்சுக்கோ, அதான் பக்தி. கடவுள் உங்ககிட்ட என்ன நினைக்கிறாருன்னா நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு. உனக்கு ஏன் பசி எடுக்குது? நீ சாப்பிடணுன்னு. கடவுள் தான் பசி எடுக்க வச்சார், நீ பசி எடுக்க வைக்கல. அப்போ கடவுளோட கடவுள் கொடுமையானோ, எவ்வளோ கொடுமையானோ பசி வச்சிருப்பான்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அது கருணையாவனா பாரு, கொடுமையானா பாரு. உனக்கு கிடைச்சா கருணை என்னுவ, கடையில் என்ன பண்ணுவ? அப்படிலாம் கிடையாது. கடவுள் கடவுள் மட்டும்தான். குரு எடுத்து புரிய வைப்பார். கடவுள் பற்றி நீ அக்கறை எடுத்துக்காத, உனக்கு உன்னை நீ நீ சந்தோஷமாக இருந்தவே கடவுளும் சந்தோஷமாக இருக்கிறாரு. நல்லா இரு. புரிஞ்சிச்சு தானா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.